கூட்டமைப்பு இந்த ஆண்டு வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை. என்ன விஷயம்னா, கூட்டமைப்பு அப்படி என்பது தன்னார்வலை கொண்டது. தன்னார்வலர்கள் என்பவர் பொறுப்பாளர்கள், ஜெய்பீம் இரவுப்பள்ளி கூட்டமைப்பினுடைய நிர்வாகிகளை ஒட்டி அவர்களுக்கு கீழே இயங்குகிறவர்கள். இவங்க எல்லாருடைய ஒட்டுமொத்த உழைப்பினால் இந்த கல்வியாண்டில் பத்தாவது, பதினோராவது, பன்னெண்டாவது மூன்று வகுப்பிலுமே நூறு சதவீதம் தேர்ச்சி. இந்த ஒரு இலக்கை அடைவதற்கு எல்லோருக்குமே நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை எங்களுக்கு பேக் போனாக இருக்கும் உங்கள் முன்னால தெரிவிக்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன், வேலூர் மாவட்டம் கல்வியில கடைசி இடம் இருக்குது. ஆனா ஜெய்பீம் இரவு பள்ளி கூட்டமைப்புல படிக்கிறவங்க யாருமே ஃபெயில் கிடையாது, எல்லாருமே பாஸ் தான். அதுவும் எல்லாமே அபவ் சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க். நம்ம கிட்ட வரவங்கள நாம தேர்த்துறோம். பட் ஆனா வேலூர் மாவட்டம் கடைசியாக இருப்பது துரதிருஷ்டமான ஒரு விஷயம். ஒருவேளை ஜெய்பீம் இரவு பள்ளி கூட்டமைப்பு வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா கிராமத்துக்கும் போச்சுன்னா இந்த நிலை மாறி முதல் மாவட்டமாக வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஆனா எல்லா மாவட்டத்துக்கும் எங்களால, மாவட்டத்தில் இருக்கிற எல்லா கிராமத்துக்கும் எங்களால எடுத்துட்டு போக முடியல. எங்க எங்களுக்கு கை கொடுக்குறார்களோ அந்த கிராமத்துக்கு போறோம். அப்படி நாங்க இது வரைக்கும் ஐந்து மாவட்டங்களுக்கு போயிருக்கிறோம். வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், விழுப்புரம். இப்போ இந்த கல்வியாண்டுல பாண்டிச்சேரி ஒன்று ஆட் ஆயிடுச்சு. இப்போ புதுசாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாமக்கல் இந்த மூன்று மாவட்டத்துல இந்த கல்வியாண்டிலிருந்து துவக்கிறோம். அந்த துவக்கிற வேலையை நான் போகாதனால போன ஆண்டு நிக்க வச்சாங்க. ஆனா அவங்களுக்கு பேசி சம்மதிச்சுட்டேன். கூட்டமைப்பினுடைய தலைவர் தலைமையில பொறுப்பாளர்கள் எல்லோருமே இந்த கல்வியாண்டு ஜூன் மாசம் இந்த மூணு மாவட்டத்துக்குமே போறாங்க. மூணு மாவட்டத்திலும் இரவு பள்ளியை துவக்குகிறார்கள். புதிதாக மூணு மாவட்டங்கள் சேர்கிறது. எந்த ஒரு மாவட்டத்திலுமே யாரிடமே நான் போய் எந்த ஊர்லயும் நைட்டு ஸ்கூல் ஆரம்பிக்கிறது இல்லை. அங்க இருக்கிறவங்க பார்த்துட்டு என் ஊர்ல நைட்டு ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னா அவங்களுக்கான வழிமுறைகளை சொல்லி கூட போய் நின்று கை கொடுக்கத்தான் எங்களுடைய வேலை. அந்த மாதிரி இன்னைக்கு ஏழு மாவட்டத்துல போகுது. அதே சமயம் கூட்டமைப்பின் சார்பா ஒவ்வொரு ஊர்லயும் எல்லா நைட்டு ஸ்கூல் ஆண்டு விழா நடக்குது. ஆண்டு விழா நடக்காத கிராமங்கள் கிடையாது, எல்லா விழாவும் நடக்குது. ஆனா மேல்குப்பம் மட்டும் தனி பெரும் சிறப்பு. அதுக்கான காரணம் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். ஏன் மேல்குப்பத்துக்கு மட்டும் இவ்வளவு இம்பார்ட்டன்ட் தர்றார் தினகர் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு டவுட்டா இருக்கும். என் கூட இருக்கிற வாலண்டியர்ஸுக்கும் ஒரு டவுட்டா இருக்கும், மேல்குப்பம்னா அப்படின்னா இம்பார்ட்டன்ட்னு. ஜெய்பீம் இரவுப்பள்ளி கூட்டமைப்பு என்பது நடுவில் ஆரம்பிச்சது தான். முதல்ல நாங்க பண்ணது மனோன்மணி இலவச பள்ளி பொய்கை வரைக்கும் தான். அதை தாண்டி நான் வேற ஊர் போல. ரெண்டாவது ஊர்ல இருந்து பாண்டியன்ற ஒரு சகோதரர் தானா வந்ததுனால கூட்டமைப்பா உருவாக்கணும். அப்படி உருவாக்கி பாண்டியனும் என்னோட சேர்ந்து முழு வேகமா சுத்தும் போது இன்னைக்கு எப்படி மேல்குப்பம், அதாவது பொய்கையில் இருக்கிற வாலண்டியர்ஸ் என் கூட எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் இருக்காங்களோ, ஒரு ப்ரோக்ராம்னு சொல்லிட்டோம்னா அன்னைக்கு முழுவதும் அந்த ஒரு வாரம் முழுவதும் விரிஞ்சிபுரத்தில் இருக்கிற அத்தனை பேரும் எங்களோட இருப்பாங்க. அந்த வாலண்டியர்ஸை வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல வேலூர் மாவட்டத்துல கலெக்டரேட்டை அன்னைக்கு சிவகாமி ஐஏஎஸ் வந்து தலித் நில உரிமை இயக்கம் பண்ணாங்க. அன்னைக்கு நாங்க அந்த தலித் நில உரிமை இயக்கத்துல இருக்கிறோம். அரசியல் சார்ந்து நாங்க எதுலையும் போறதில்லை. அவங்க அரசியல் பண்ணாம ஐஏஎஸ் அதிகாரி வந்து தலித் நில உரிமை இயக்கம் பண்ணாங்க. அந்த பண்ணதுனால நாங்க அவங்களோட கை கோத்தோம். அவங்க என்னைக்கு அரசியலுக்கு வந்தாங்களோ அன்னைக்கு நம்ம வெளியே வந்துட்டோம், அது வேற விஷயம். பட் அவங்க பதவியில் இருக்கும்போது தலித் நில உரிமை இயக்கம் போது வேலூர் மாவட்டத்துக்கு நாம கை கோத்தோம். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் பன்னெண்டு தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகைன்னு அறிவிச்சாங்க. எங்களுடைய கூட்டமைப்பு இந்த விரிஞ்சிபுரத்துல இருக்கிற வாலண்டியர்ஸ் இன்னைக்கு எப்படி மேல்குப்பத்துல இருக்காங்களோ அந்த மாதிரி அந்த வாலண்டியர்ஸை வைத்துக்கொண்டு கிராம கிராம சென்று பதினைந்தாயிரம் மக்களை ஒன்று திரட்டணும் கலெக்டரேட்ல. சரித்திரத்துல கிடையாது. நீங்க அன்னைக்கு பேப்பர் வச்சு பார்க்கலாம், என்கிட்ட பேப்பர் காப்பி இருக்குது. இதுவரையில் யார் ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் சரி, போராட்டம் பண்ணாலும் சரி, வெளியில் நிற்பாங்க. ஒரு நாலு பேர் கூட்டிட்டு போய் கலெக்டர்கிட்ட கொடுப்பாங்க. இதுதான் சரித்திரம், இதுதான் முறை. ஆனால் முதல் முறையா ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் பன்னெண்டுல மாவட்ட ஆட்சியர் அவருடைய பத சீட்டை விட்டுட்டு கீழே இறங்கி வந்து மக்கள் போராடுற மக்கள்கிட்ட சேர் போட்டு மேலே ஏறி உங்களுடைய கோரிக்கைகளை அரசாங்கத்திற்கு நான் கண்டிப்பாக அனுப்புவேன். தர்மேந்திர பிரதாப் யாதவ் அவர்கள் நான் வந்து கண்டிப்பா நிறைவேற்றுவேன், அரசாங்கத்துக்கு நான் தெரிவிக்கிறேன். பட் எனக்கு இவ்வளவு மக்கள்கிட்ட நான் என்ன பேசுறதுன்னு தெரியல, ஒரு பத்து பேர் மட்டும் நீங்க மேல வாங்க, வந்தீங்கன்னா நான் உங்ககிட்ட அப்ளிகேஷன் வாங்கிக்கின்னு இதை நான் அரசாங்கத்துக்கு ஏற்பாடு பண்ணேன்றாரு. அதுக்கப்புறம் நாங்க எத்தனை போய் அப்ளிகேஷன் கொடுத்தோம். அதுல நாம கேட்டது ரெண்டு ஏக்கர் நிலம் தலித் மக்களுக்கு கொடுக்கணும்னு அனௌன்ஸ் பண்ணோம். அது மட்டும் இல்ல, யார் எங்களுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி ஆறுல எங்களுடைய ஓட்டு அப்படின்னு நாம அனௌன்ஸ் பண்ணோம். உடனே கலைஞர் அவர்கள் ரெண்டு ஏக்கர் நிலம் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணார். அதே மாதிரி மக்கள் எல்லாம் மாறாமல் அவருக்கு ஓட்டு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் சீட்ல உக்காந்துட்டாரு. உக்காந்தோன்னு அவர் சொன்ன மாதிரி ரெண்டு ஏக்கர் நிலமும் கொடுத்தாரு. ஆனா கொடுக்கும்போது ஒரு புள்ளி வச்சுட்டாரு. கேட்டது தலித் மக்கள், போராட்டம் பண்ணது தலித் மக்கள். ஆனால் அவர் ரெண்டு ஏக்கர் கொடுத்தது ஏழைகளுக்கு தருகிறேன், யார் நிலம் ஏற்கனவே வச்சுன்னு இருக்கீங்களோ அவங்களுக்கு நான் அந்த ரெண்டு ஏக்கர் பட்டா பண்றேன்னு சொல்லிட்டு வச்சாங்க. அதுக்கு இன்சார்ஜா வந்து வேலூர் மாவட்டத்துக்கு சிவகாமி ஐஏஎஸ் வந்தாங்க. அப்ப சிவகாமி ஐஏஎஸ் மூலியமா முதல் ரிவ்யூ மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல மாவட்டத்தினுடைய எல்லா அதிகாரிகளும் இன்க்ளூடிங் கலெக்டர் முதல் கொண்டு உட்காந்துக்கிறாங்க. எல்லா அதிகாரி முன்னாடியும் உட்கார வச்சுட்டு என்னையும் பாண்டியன் மட்டும் கூப்பிட்டாங்க. நாங்க ரெண்டு பேர் போறோம். ஓல் மாவட்ட அதிகாரிகளும் அத்தனை பேரும் பாக்குறாங்க, யார் இவங்க ரெண்டு பேருன்னு. எங்களை கூப்பிட்டு எங்க கிட்ட மட்டும் ஒரு ஹாஃப் அன் அவர் பேசினாங்க. எல்லா இதுக்கும் உட்காந்து டீ வாங்கி கொடுத்துட்டு நிதானமா, எனக்கு உட்காரவே முடியல மேம், எல்லாம் மேம் எல்லாம் நீங்க உட்காந்து சாப்பிடுங்க, இந்த திட்டம் வந்ததே உங்களால் தான், உங்களுடைய போராட்டத்தினால் தான். அதுக்கப்புறமா தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதான் முதல்ல உங்களுக்கு தான் மரியாதை.
மற்றவர்களுக்கு தெரியாதவர்கள் ஒண்ணு எப்படி ஒண்ணு இருக்கலாம், எனக்கு தெரியும், அதனால அவங்களுக்கான மரியாதை கொடுக்குறேன்ட்டு உட்கார வச்சு பேசிட்டு அந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் கொடுத்தாங்க. இதுதான் கவர்மெண்ட்டு, கேட்டது ஒண்ணு கொடுக்கறது ஒண்ணு, வேற வழி இல்லை. பட் இதனால ஒரு மக்களுக்கு பயனடைஞ்சிருக்குது, சந்தோஷம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அன்னைக்கு எப்படி விரிஞ்சிபுரம் இலவச இரவு பள்ளி தன்னார்வலர் என்னோடு தோள் கொடுத்து இந்த கூட்டமைப்பை கிராமம் கிராமமாக எடுத்து போனார்களோ, மக்களிடம் எடுத்து போனார்களோ, அதே மாதிரி என்றைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையில் ஜெய்பீம் இரவுப்பள்ளி கூட்டமைப்பை உயிர்ப்பித்துக் கொண்டு வைத்திருப்பவர்கள் மேல்குப்பம் இரவுப்பள்ளி தன்னார்வலர்கள் பொறுப்பாளர்கள் சகோதரர் பிரபாகரன் அவர்கள். அந்த ஒரு காரணம் தான் எனக்கு மேல்குப்பம் என்பது இன்னொரு பொய்கைன்னு சொல்லுவேன், எனக்கு இன்னொரு தாய் வீடுன்னு சொல்லுவேன். பொய்கையில நான் எந்த நிகழ்ச்சி பண்ணாலும் எப்படி என் வாலண்டியர்ஸ் எல்லாம் கூட இருக்காங்களோ அதே மாதிரி நான் எந்த ஊர்ல என்ன ப்ரோக்ராம்னாலும் சரி, அந்த ஊர்ல இருக்கிற ப்ரோக்ராமுக்கு நான் முன்கூட்டியே போனேன்னா என்னுடைய சிந்தனை என்னவோ அதை செயல்படுத்தி காட்டக்கூடியவர்கள் இந்த மேல்குப்பம் பகுதி தன்னார்வலர்கள். இதற்கு இவங்க மட்டும் இல்ல, இவங்களோட பேரண்ட்ஸும் எனக்கு முழு ஒத்துழைப்பு. இந்த நிகழ்ச்சி நடந்திருந்தா நம்ம எல்லாரும் எதிர்க்கும் அதை நான் சொல்லியிருப்போம், அவங்களை எல்லாரும் கூப்பிட்டுருப்போம் மேடையில. நான் மேடையில அவங்களை எல்லாம் கூப்பிட்டு ஆனர் பண்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்குது. பட் ஆனா சூழ்நிலைகள் முடியல. அந்த ஒரு காரணம் தான் ஆண்டு விழாங்கன்னு அறிவிப்பா நாங்கள் அறிவிச்சிருந்தோம். இந்த ஆண்டு விழால ஒரு கம்ப்யூட்டர் பிரிண்டர், கலர் பிரிண்டர் கொடுக்குறோம் கூட்டமைப்பின் சார்பா. அடுத்த கல்வியாண்டுக்கான நோட்புக்கு எல்லா நைட்டு ஸ்கூலும் கொடுக்குறோம், அதே மாதிரி இந்த நைட்டு ஸ்கூலுக்கும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு தனியா இணையதளம் ஓபன் பண்றோம். அது மட்டும் இல்லாம பொய்கையில இந்த அளவுக்கு ஒரு டிவி இருக்கும், டச் ஸ்கிரீன், அதாவது ஆன்லைன்ல கிளாஸ், நம்ம வேர்ல்டுல எங்க இருந்தோம்னா அதுல வந்து கிளாஸ் எடுக்கலாம், எங்க இருந்தோம்னா நம்ம கலந்துக்கலாம். நாங்கள் அதை ஒவ்வொரு வாரமும் பௌத்த கிளாஸ்க்காக அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு டிவியை இந்த மேல்குப்பத்துக்கு இந்த ஜூன் மாசம் நாங்கள் வழங்குறோம். அது இந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் அது கொடுக்குறோம். இன்னைக்கு கம்ப்யூட்டர் கொடுக்குறோம், அன்னைக்கு அதை கொடுக்குறோம். இது இதெல்லாம் இல்லாம இந்த வாலண்டியர்ஸ்க்காக என்ன வேணும் செய்வதற்கு காரணம் வந்து என்ன ஒரு காரணம் அப்படின்னா, நான் ஒரு புள்ளி தான் வச்சேன். இந்த இருபது ஆண்டுகள் ஆண்டு விழான்னு ஸ்டேஜில் போறது பெருசு இல்லைப்பா. இந்த இருபது ஆண்டு நிறைவு விழான் போது வந்து பார்க்குறவங்க ஏதோ ஆட்டம் பாட்டம் போட்டோன்றது இல்லாம இருபது வருஷத்துல நீ என்ன சாதிச்சேன்னு தெரியணும் அப்படின்னு சொன்னேன். உடனே எடுத்து வந்து புள்ளி எடுத்து கொடுத்தாங்க. பிரமிப்பாயிட்டேன். ஏற்கனவே என்கிட்ட கூட்டமைப்பை அண்ணன் சிவமூர்த்தி அண்ணன் என்கிட்ட கேட்டுக்கிறார், கூட்டமைப்பினுடைய புள்ளி விவரம் கொடுங்க, பேப்பர்ல ப்ரெஸ்ல பண்ண டிவியில பண்ணன்னு. அதை எத்தனையும் இவங்க ஒரு ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள அதை செய்து முடிச்சாங்க. இருபது ஆண்டுகள்ல எவ்வளவு மாணவர்கள் இந்த பள்ளியில படிச்சாங்க, அதுல ஆண்கள் எவ்வளவு, பெண்கள் எவ்வளவு, அதுல டென்த் பாஸ் பண்ணவங்க எவ்வளவு பேர், பிளஸ் ஒன் பாஸ் பண்ணவங்க எவ்வளவு பேர், பிளஸ் டூ பாஸ் பண்ணவங்க எவ்வளவு பேர், யூஜி முடிச்சவங்க எத்தனை பேர், பிஜி முடிச்சவங்க எத்தனை பேர், பிஇ முடிச்சவங்க எத்தனை பேர், டிப்ளமோ முடிச்சவங்க எத்தனை பேர், ஐடி முடிச்சவங்க எத்தனை பேர், இது அத்தனை புள்ளி விவரமும் லிஸ்டோடு போட்டு கொடுத்துட்டாங்க இருபது ஆண்டுகள்ல. இது மட்டும் இல்லாம இந்த இருபது ஆண்டுகள்ல இங்க படிச்சவங்கள அரசு வேலையில எத்தனை பேர் இருக்காங்க, தனியார் துறையில எத்தனை பேர் இருக்காங்க, ஐடி துறையில எத்தனை பேர் இருக்காங்க, பிரைவேட் செக்டார்ல அதாவது ஒரு கார்பரேட் கம்பெனியில எத்தனை பேர் இருக்காங்க, ஆர்டினரியா சாதாரண பிரைவேட் கம்பெனில எத்தனை பேர் இருக்காங்க, கடுமையா உழைக்கின்றவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அத்தனை புள்ளி விவரமும் இருக்குது. இந்த புள்ளி விவரத்தை எல்லாம் இன்னைக்கு ஆண்டு விழால ஸ்டேஜ்ல சொல்லியிருக்கோம். இந்த ஊர் மக்களுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்ல, இந்த ஊர் மக்களுக்கு தெரியும் ஏதோ நைட்டி ஸ்கூல் நடத்துறாங்க அப்படின்றது இல்லாம நைட்டி ஸ்கூல் என்ன சாதிச்சது என்னை காட்டினா இந்த மாதிரி புள்ளி விவரம் தான் முக்கியம். அந்த புள்ளி விவரத்தை நான் நினைச்சதை அதை புள்ளி வச்சா கோடு போட்டு ரோடு போட்டுருவாங்க. அந்த மாதிரி பண்ண தன்னார்வலர்கள் தான் அந்த மேல்குப்பம். அதனால இவங்களுக்கு நாம என்ன செய்தாலும் தகும், என்ன பண்ணாலும் போதும். அதனாலதான் இந்த விழாவை மிக பிரம்மாண்டமாக பண்ணணும் ஏற்பாடு பண்ணணும். பட் இயற்கையினுடைய சூழல், ஆனா அதற்காக விழா நிறுத்த இல்லை. என்னைக்கு மழை நிற்கிறதோ அன்றைக்கு விழா கண்டிப்பாக பிரம்மாண்டமாக நடைபெறும். அது வரைக்கும் நாம் பொறுப்பாக இருப்போம். எல்லா கூட்டமைப்புடைய வாலண்டியர்ஸும் இங்கே தான் இருப்பாங்க, இருக்கணும் அப்படின்னு.